வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நாளைக்கு டீ காஃபி.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆ அம்மா அப்பா நல்லா இருக்காங்க.
அப்பா அம்மா நாளைக்கு வெட்டக்கன்னு போச்சு.
ஆ ஆ வீட்டில் தண்ணிலாம் போயிடுச்சா உங்களுக்கு? Right, okay.
ம்.
இப்போது சூரிக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அது யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கு. Priya sister cake and queen. ஏற்கனவே நான் அவங்க பேர் சொல்லியிருக்கேன்.
ம்.
அவங்க சூரிக்கு ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பார்சல் என்ன இருக்குது சஸ்பென்ஸ், திறந்து பார்க்கலாம். திறந்து பார்க்கலாமா?
ஆ.
ரைட், ஓகே, வெயிட் பண்ணு.
வெய்.
வெயிட் வெயிட் இருங்க, திறந்து பார்க்கலாம். சஸ்பென்ஸ்னாங்க. சூரிய, பிரியா யாரு? நல்லா இருப்பாங்க. ஆ திறக்க முடியல. ஓ ஓ இங்கே பாருங்க, காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்கன்ட்டு. சூரிக்கோசரம் பிரியா ராஜ் சிஸ்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, தெரிஞ்சுங்களா உங்களுக்கு என்னன்ட்டு?
ம்.
ஒரு நிமிஷம் இரு, பார்க்கலாம். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
ஓகே.
இது என்ன பார்க்கலாமா?
ம்.
Cake, plum cake, super.
cake.
இது என்னது? பிஸ்கட்.
பென் கட்.
ஓகே, இது என்னது?
முறுக்கு.
முறுக்கு. ஓகே, அப்புறம் வேறு என்னது? என்னது? டிஃபன் பாக்ஸ் தான் அமைச்சிருக்காங்க. ஓ, இது ஒரு cake, cake, plum cake, cake.
டப்பா. cake. ம்.
Okay, அப்புறம் இது என்னது? இது ஒரு கேக். இது அது ப்ளம், அது இது என்ன கேக் தெரில.
கேக்.
சிஸ்டர்கிட்ட, சிஸ்டர் நீங்கள் பாருங்கள், இது என்ன கேக்குன்னு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். நீங்கள் ப்ளம் கேக் நினைக்கிறேன், இல்லை?
ம்.
இது ஒரு கேக்.
கேக்.
அடேங்கப்பா, இவ்வளோ அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து கிறிஸ்மஸ் பொம்மையா?
பொம்மை.
ஏ சூப்பராக இருக்கு பொம்மை.
ஏச்சு பொம்மை.
ஏசு பொம்மை, ஏசு பொம்மை நல்லா இருக்கா பொம்மை?
ஏச்சு.
வச்சுக்கிறேன், நீ வச்சுக்கிறேன்.
ஆமன்.
ஆ ஆமாண்ணா.
ஆமன்.
ஓ, அதெல்லாம் தெரியுதா உனக்கு? சரி, ஓகே. இது ஒன்று பார்க்கலாம். என்னது
தெது.
பார்க்கலாம், பார்க்கலாமா?
ம்.
ஏய், வாட்சி
வாச்சி.
சூப்பராக இருக்கு வாட்சி, செம்மையாக இருக்கு வாட்சி.
ஆ.
இங்கே பாருங்க வாட்சி, இந்தா வாட்சி.
பியாக்கா தெகு.
ஐயோ
ஓ, வாட்ச் வந்தோன்னா I love யூலாம் வருது. வாட்சை பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு.
ம்
எதுக்கோசம் இந்த வாட்ச் அனுப்பிச்சிருக்காங்க தெரியுமா உனக்கு? நீ யார்? நீ யார்?
அப்பேட்ரன்.
ஆஃபீஸர் கையில் வாட்ச் கட்டினது இது வரல, அதுக்கோசம் வாட்ச் அனுப்பிச்சிருக்காங்க. சிஸ்டர் வாட்ச் சூப்பராக இருக்குது. ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாட்ச் போட்டேன், நல்லா இருக்கா சூரி? வாட்ச் இப்போ நல்லா இருக்கா?
வாஜி ஆ.
ஆ ரைட், ஓகே, சூப்பராக இருக்கு. காமி வாட்சிங்க, காமி இங்கே காமி வாட்ச்சு. அக்காவுக்கு சொல்லு, thanks சொன்னி அக்காவுக்கு.
டெக்கு.
யார்? ஓ ஆ ரைட், ஓகே.
பியா.
அடுத்து என்னென்னு பார்க்கலாமா? ரைட், இது வந்து வாட்ச். இது என்ன டப்பா? இது இது என்னது? இது இது கேக்.
கிங்.
ஓகே, இது வாட்ச் டப்பா இன்னொன்று இருக்கு. இது என்னது?
ஆ
கிங்கு, கிங்குன்னு போட்டிருக்கு. என்னது இது?
கிங்.
என்னது?
கிங்.
ஆ கிங் பிராஸ்லெட். பிராஸ்லெட் மாதிரி பிளாக்ல அழகாக இருக்குது, சூப்பராக கிங்குன்னு இருக்குது.
ஆ
சூரிய நீ கிங்கா? கிங்குனா ராஜா. இரு கட்டி விட்றேன் கையில்.
ராஜா.
கையில் ஒரு பிராஸ்லெட்டு, ஒரு வாட்ச் அழகாக வந்திருக்கு. இந்த பிராஸ்லெட் சிஸ்டர் எனக்கு போட தெரில, இது எப்படி போடுறதுன்னு தெரில எனக்கு.
ம்
எந்த பக்கம் ஊக்கு எப்படி போடுறதுன்னு தெரில எனக்கு. உங்கள் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். சத்தியமாக எனக்கு தெரியல, ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன்.
மூணு
இங்கே ஒரு ஊக்கு இருக்குது, இங்கே இது எப்படி போடுறதுன்னு தெரில எனக்கு, சொல்லுங்கள்.
துப்பமானசா.
ஓகே, ஒரு வேளை எங்கள் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சாலும் தெரியலாம், அவங்களுக்கு லேடிஸ்க்கு இல்லையா? சரி, ஓகே, சூப்பராக இருக்குது. ரைட், வாட்சு செம்மையாக இருக்குது. பிடிச்சிருக்கா வாட்சு? இப்போ டைம் என்ன சொல்லு?
எட்டுக்கல்.
அவனுக்கு டைம் பார்க்குற மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்குது. சூப்பர் சூரி. ஓகே, எட்டு கால்.
எட்டுக்கல்.
ஆ இன்னொரு கேக் இருக்கு, இன்னொரு கேக் வேறு இருக்குது.
எட்டுக்கல் எட்டுக்கல்.
எத்தனை கேக் தான் அமைச்சிருக்காங்க கிறிஸ்மஸ்க்கு முன்னிட்டு? கேக் அண்ட் குயின்லேருந்து இவ்வளோ அமைச்சிருக்காங்க சூரிக்கு. ரொம்ப ரொம்ப thanks.
ம்
சூரிக்கு இங்கே பாருங்கள் இவ்வளோ அமைச்சிருக்காங்க. சாப்பிடாத போடுற நல்லா இருக்கு, சூப்பர் வாட்ச்.
ஏಕೆ கைத்த.
நம்ம பிரதர் சிஸ்டர் கிட்ட சொல்லு, வாட்ச் நல்லா இருக்கான்னு கேளு.
நாளைக்கு.
ஆ அக்கா தங்கச்சி எல்லார்கிட்ட, அண்ணன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி.
கத்தனுக்கு.
ஓகே, சூரிக்கு வந்து உண்மையில வாட்ச் இல்லை, அவங்க கரெக்டாக இல்லாத பார்த்து அனுப்பிச்சிருக்காங்க.
நாளைக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரியா சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks. என் தம்பி மேலே அளவு கடந்த ஒரு ஆசை வச்சு அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆ
நீ பிரியா சிஸ்டர் I love சொல்லுங்க, ரொம்ப பிடிக்குமா?
ஐயல்லையா.
வீட்டில் வந்து பார்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆ ஓகேவா?
ஐயல்லையா.
கூட பிறந்தவங்கள ஒன்றும் பண்ணாத இந்த காலத்தில் என் தம்பிக்கு நீங்கள் வந்து கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி இவ்வளோ பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. கிறிஸ்மஸ் கேக்கு ஸ்வீட்டு நிறைய அனுப்பிச்சிருக்கீங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது என்னது சூரிய? இது கிறிஸ்மஸ் தாத்தா.
பொம்மை அது.
கிறிஸ்மஸ் தாத்தா
பொம்மை.
நல்லா இருக்கா? ரைட், ஓகே. காமி அவங்ககிட்ட காமி, நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
நாளைக்கு.
நல்லா இருக்குங்களா? ரொம்ப ரொம்ப thanks sister. கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. சூரியன்கிட்ட பேசுவான், நீங்களும் பேசுங்க. இந்த மாதிரி அன்பு உள்ள கோசம் தான் சூரியன். சூரியன் வந்து ஏன் பிடிச்சிருக்குன்னு தெரில, பட் ரொம்ப பிடிச்சிருந்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ
ரைட், ஓகே. கேக் ஒன்று சாப்பிட்லாமா? எப்படின்னு பார்க்கலாமா?
ஆ
கத்திரிக்கோளுங்க.
இங்கே கேக் வச்சு டே டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிடணும்.
அதாம.
ஃப்ரிட்ஜில் வச்சுருவா சிஸ்டர், வெளியே வச்சா கெட்டு போயிடுமா தெரியல எனக்கு. டெய்லி காலைல இல்லாட்டி மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு கேக் சாப்பிட்றேன், நல்லா இருக்கும். அப்பா அவங்க முதல்ல கொடு.
ஐயோ பெப்பே.
ம் சூப்பராக இருக்குது. இல்லை இல்லை எடுத்துடலாம், அது ஏன் பொறுமை எடுத்து சாப்பிடணும்.
பெப்பே காணும்.
ஆ ரைட் ஓகே. இந்தா லேசாக புடி கொடு, அவங்க கூட வேணுமான்னு கொடு, எல்லாரும் கொடு.
நானும் ஆப்பி.
ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லு, எடுத்துக்கோ சொல்லு. ஹாப்பி கிறிஸ்மஸ் கேக் எடுத்துங்க, கொடுக்கவா?
ஆப்பி.
பாய் தர சொல்லு.
இந்த ஆக்காடு.
ஆ காட்டு. Thank you, I love you sister, I love you so much.
அயடு.
நான் முதல்ல சு முதல்ல சாமிக்கு,
சாமி.
அப்பாவுக்கு,
பா பாய் கேக்கா.
ம் அம்மாவுக்கு,
பாய் கேக்கா.
ம் இப்போ உனக்கு சாப்பிடு. நல்லா இருக்கா? Super
Super.
super, thank you sister. ஏழு மத்தியானம் வந்து தரேன்னா சாப்பாடு முன்னாடி ஒரு ஆள் சாப்பிட. ரொம்ப தேங்க்யூம்மா. ம் வாட்சி கொடுத்த வாட்சிக்காங்க, வாட்சியும் அந்த பிராஸ்லெட்டுங்க. இது வந்து இந்த அழகாக இருக்குது. இது இதை மாட்ட தெரியல எனக்கு, எப்படி மாட்டுறதுன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
சிஸ்டருக்கு, பிரியா ராஜேஷ் சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஒன்.
Thanks சொல்லு.
டேகு.
செம்மையாக இருக்குது கேக்கு. தேங்க்யூம்மா, thank you very much. எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
டேகு.
ம் இந்த பாக்ஸ் வந்து வாட்ச் பாக்ஸ், ஓகேவா? ஓகே பாய் சொல்லு சிஸ்டருக்கு, பாய் சொல்லு Priya sister.
Priya.
Priya sister thank you, bye.
Priya Tag.
I love you சொல்லு, I love you.
அயண்டு.
வீட்டுக்கு
எட்டவாக.
வருவாங்க, வரேன்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேவா?
ஆ.
அவங்க வீட்டுக்கு வந்தப்புறம் அவங்களோட பர்மிஷனோட உங்களுக்கு அவங்க யாருன்ட்டு யூடியூப்பில் போட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ பார்த்தா என்னுடைய சார்பிலும் சூரியோட சார்பிலும் பிரியா சிஸ்டருக்கு thanks சொல்லிடலாம். Thank you Priya sister, thank you சொல்லு.
Tag. Tag.
எத்தனை தடவை நன்றி சொல்லாலும் அடங்காது. இது வந்து நான் வந்து மனப்பூர்வமாக சொல்கிறேன். கூட பிறந்தவங்களும் ஒன்றுமே பண்ணுறதில்ல, ஏ ஒன்றும் பண்ணுறதுலாம் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு ஆசையாக ஒரு ஃபோன் ஆச்சு, ஏதோ ஒன்று பண்ணலாம் இல்லையா, எதுவும் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து கூட பிறக்காத ஒரு சிஸ்டர் கூட பிறந்தான்னு நினச்சி தம்பிக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, ஓகேவா?
Okay.
Bye bye bye.
Bye bye.
எங்கே பார்க்குறேன்? அங்கே பாரு, பாய்.
Bye bye.
இப்படி இல்லை, இப்படி. Bye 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 bye.
Bye bye.